ஆனா எந்த government, central government, mines central government வருது, மைன்ஸ் மினிஸ்ட்ரி அண்டர் வருது. ஒரே ஒரு மினிஸ்டர் மைன்ஸ்ல வேலை பண்ணிருக்கிற மக்களுக்காக வந்து எதனா ஒரு நாள் இந்த 20 வருஷமா ப்ராமிஸ் பண்ணிருக்கிறாங்களா? உங்க தாத்தா வேலை பண்ணிருக்கிறாங்க, உங்க அப்பா சேவை சர்வீஸ் பண்ணிருக்காங்க, நீங்க சர்வீஸ் பண்ணிருக்காங்க. இந்த மக்களுக்கு நாங்க இங்க 10 இண்டஸ்ட்ரீஸ் போடுறோம் இந்த மைன்ஸ் லேண்ட்ல. யாரன்னா ஒரே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்த வந்து, டெல்லி கவர்மெண்ட்ல இந்த வந்து, பிஜேபி கவர்மெண்ட் வந்து தங்கவயல் மக்களுக்காக ப்ராமிஸ் பண்ணிருக்காங்களா? 10 வருஷமா பிஜேபி கவர்மெண்ட் சென்ட்ரல்ல இருந்தது. 2 கோடிக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்திருந்தா 10 வருஷமா 20 கோடிக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். மைன்ஸ் லேண்டு 15 ಎಷ್ಟು 15,000 பிஜேபி கவர்மெண்ட்க்கு 10,000 ஏக்கரை மைன்ஸ் லேண்டே இருக்குது. மைன்ஸ் மக்களுக்காக தியாக பண்ணிருக்கிற குடும்பத்துக்காக ஒரு நல்லது செய்வதுக்காக ஒரு கம்பெனி போட்டாங்களா இந்த பிஜேபி கவர்மெண்ட் 10 வருஷமா? ஒரே ஒரு கம்பெனி எக்ஸ் எம்ப்ளாயிஸ்க்கு, மைன்ஸ் எக்ஸ் எம்ப்ளாயிஸ்க்கு, எஸ்டிபிபி எம்ப்ளாயிஸ்க்கு, ஒரு தாத்தாவோ அப்பாவோ வேலை பண்ணிருக்கிற அந்த குடும்ப ஃபேமிலிக்கும் ஏதோ ஒரு எம்ப்ளாயி அந்த குடும்பத்துக்கு நீங்க மைன்ஸ் எம்ப்ளாயி அப்பா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம், உங்க ஃபேமிலிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். இந்த 20 வருஷமா மைன்ஸ்ல வேலை பண்ணிருக்கிற அந்த ஃபேமிலிஸ்க்கு ஒரே ஒரு பெனிஃபிட், ஒரு சின்ன சைட்டு இல்ல அந்த வீடு, அந்த ஓட்டு வீடு ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்களா? பொசிஷன் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு வருவாங்க. சும்மா எலெக்ஷனுக்கு 2 மாசம் முன்னா பொசிஷன் சர்டிபிகேட் கொடுக்குற வருவாங்க. அந்த பொசிஷன் சர்டிபிகேட் இருந்தா பட்டா கொடுக்க மாதிரியா? அந்த வீட்டு பட்டா கொடுக்க மாதிரியா? இல்ல. அந்த பட்டா எடுத்து நாங்க லோன் வாங்க முடியுமா? பொசிஷன் சர்டிபிகேட் கொடுத்தா அதுக்கு லோன் கொடுக்குறாங்களா வெளியில பேங்க்ல? பாருங்க, யோசனை பண்ணுங்க. 10 வருஷமா சென்ட்ரல்ல பிஜேபி கவர்மெண்ட் இருந்து இந்த மைன்ஸ் ப்ராப்ளம பத்தி, அரியர்ஸ பத்தி கோர்ட்ல எம்ப்ளாயிஸ், எக்ஸ் எம்ப்ளாயிஸ் வாதம் பண்ணி, ஹை கோர்ட்ல வாதம் பண்ணி அந்த பொசிஷன் சர்டிபிகேட் கோர்ட்டே எழுதிருக்கு. மைன்ஸ் எம்ப்ளாயிஸ் ரொம்ப பாடுபட்டு இருக்கிறாங்க, அந்த பொசிஷன் சர்டிபிகேட்டா கொடுங்க, அந்த வீடு அவருக்கு சொந்தமான பண்ணுங்க அப்படி ஒரு டிசிஷன் கோர்ட்ல எழுதிருக்கிறது அவர் பண்ணிருக்கிறது. அவரும் மனசை எடுத்து தங்கவயல்ல இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குது, மைன்ஸ் எம்ப்ளாய்க்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குது, எஸ்டிபிபி எம்ப்ளாய்க்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குது, அந்த குடும்ப ஃபேமிலிக்காருக்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குது நினைச்சு எது மனசார பண்ணிருக்கிற வேலை இதெல்லாம். பொசிஷன் சர்டிபிகேட் கொடுக்குறது அது லோன் வாங்க முடியாது, அது பட்டா இல்ல. அந்த வீடு பட்டா டாக்குமெண்ட்ஸ் கொடுத்திருந்தா கம்மி மெஷர்மெண்ட் இருக்குது, 10க்கு 10 இருக்குது, 10க்கு 20 இருக்குது. அந்த வீட்டுல ஒரு ரூம் இல்ல, ஒரு பாத்ரூம் இல்ல. எப்படி லேடிஸ் எல்லாம் அந்த ரூம்ல இருக்குது வாழ்றது? எப்படி ஒரு குடும்பம் எப்படி வாழ முடியும்? ஒரு ஃபேமிலி எப்படி இருக்க முடியும்? அந்த வீடு சொந்தமான பண்ணலாம். 10,000 இடம் இருக்குது, 10,000. அதுல ஒரு ஒரு சைட் கொடுத்திருந்த 20 30, 30க்கு 40 சைட் கொடுத்திருந்தா சும்மாவா கொடுக்குறாங்க? யார் இதெல்லாம்? தங்கவயல் மக்கள். அவருக்கே கஷ்டத்துல இருக்கிற அந்த தங்கவயல் மக்களுக்கே சொந்தமான பண்ணாத இருந்தா போடக்கூடாது. பிஜேபி கவர்மெண்ட் ஒரே ஒரு ஓட்டு போடக்கூடாது. பவர்ல இருந்து மைன்ஸ் எம்ப்ளாய்க்கு ஒரு சர்வீஸ் பண்ணல, ஒரு சின்ன சைட் அலாட்மெண்ட் பண்ணல, அவர் அரியர் செட்டில்மெண்ட் பண்ணல. எக்ஸ் எம்ப்ளாயிஸ் எல்லாம் அவரை காசு செலவு பண்ணி கோர்ட்ல வாதம் பண்ணி பொசிஷன் சர்டிபிகேட்காக ஃபைட் பண்ணிருக்காங்க. எந்த கவர்மெண்ட் இப்போ தங்கவயலுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிருக்காங்க? ஒரு சின்ன ஹெல்ப் எந்த கவர்மெண்ட் பண்ணிருக்காங்க? காங்கிரஸ் கவர்மெண்ட். வீட்டு தலைவிக்கு 2000 போட்டு இருக்கிறது காங்கிரஸ் கவர்மெண்ட். ஒரு மாசத்துக்கு 2000 போட்டு இருந்தா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுது? 24,000 ஆகுது. 5 வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுது? 1,20,000 ஆகுது. நான் ஏதோ சொல்ல வந்திருக்கிறேம்மா, இந்த பக்கம் இந்த பக்கம் இவர் பேசியிருந்தா நான் எதுவுமே பேச முடியாது. அதை நான் தப்பா வேற பேசுறேன். அந்த கவர்மெண்ட்க்கு ஒரு நன்றி சொல்றதுக்காக நீங்க ஓட்டு போடுங்கம்மா. அது என்னுடைய ரிக்வெஸ்ட். இன்னைக்கு எங்க டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டருக்கு வந்திருக்கிறாங்க. அவரும் கூட 299 acres integrated township பண்ணிருக்காங்க. இன்டிகிரேட்டட் டவுன்ஷிப் அப்போ அது கூட லேண்டா டெவலப்மெண்ட் பண்றாங்க. மால்ஸ் வருது, ஹாஸ்பிட்டல்ஸ் வருது. அவரு ஸ்பீச் கொடுக்குற போது அவரு கூட எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அந்த 299 ஏக்கர்ஸ் கவர்மெண்ட் 5000 கோடி அந்த 300 ஏக்கர்ஸ் கூட டெவலப்மெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு வந்து ப்ராமிஸ் கூட பண்ணிருக்காங்க. இந்த எல்லா டெவலப்மெண்ட் பண்ணிருக்கிறது காங்கிரஸ் கவர்மெண்ட். காங்கிரஸ் கவர்மெண்ட் நாளைக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. யாருக்கு? படிச்சிருக்கிற மக்களுக்கும், டிப்ளமோ பண்ணிருக்கிற மக்களுக்கும், ஐடிஐ பண்ணிருக்கிற மக்களுக்கும், பெயிண்டர், கார்பெண்டர், எலக்ட்ரீஷியன், வீடு கட்டுறாங்களே அவருக்கு, பார்க் பாக்குறாங்களே அவருக்கு, தாய்மார்களுக்கு கூட நாளைக்கு வேலை இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குது இங்க. அதுக்காக ஒரு நன்றி சொல்றதுக்காக ஒரு ஒரு ஃபேமிலி கூட நீங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்க்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க. அபிஷியலா கேண்டிடேட், பார்லிமெண்ட் கேண்டிடேட் சென்ட்ரல்ல மைன்ஸ் ப்ராப்ளம் பேசுறதுக்காக, மைன்ஸ் ப்ராப்ளம் பேசுறதுக்காக பார்லிமெண்ட்ல பேசுறதுக்காக மைன்ஸ் பத்தி, அரியர்ஸ பத்தி, STPP employees பத்தி, வீடு பத்தி, வீடு பட்டா பத்தி, பெமெல் இஷ்யூஸ் பத்தி, கான்ட்ராக்ட் லேபரர்ஸ் பத்தி பேசுறதுக்காக ஒரு அங்க யார் இருக்குனாங்க? KGF கோலார்ல இருந்த ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்குது. தங்கவயல் மக்களுக்காக ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்குது. ஆமாவா இல்லையா? அதுக்காக காங்கிரஸ் அபிஷியல் கேண்டிடேட் கௌதம் அவர்களுக்கு நீங்க பிளெஸிங்ஸ் பண்றீங்களா இல்லையா? நீங்க பிளெஸிங்ஸ் பண்றீங்களா இல்லையாம்மா? அப்படி சொல்லி ஆஸ்ரயா கமிட்டி ஒரு இருக்குது KGFல, ஆஸ்ரயா கமிட்டி. அதுல ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட உங்களுக்காக, தங்கவயல் மக்களுக்காக நான் கண்டிப்பா உயிரிட இருக்கிற வரைக்கும் நான் ஃபைட் பண்றேன் தங்கவயல் மக்களுக்காக நினைச்சு கை சின்னவா பார்த்து ஓட்டு போடுங்கம்மா, கை சின்னவா பார்த்து ஓட்டு போடுங்கம்மா நீங்க எல்லாருமே சொல்லி. அம்பேத்கர், நாங்க எல்லாம் அம்பேத்கரா கடவுளா நினைச்சிற ஊரு. எங்க பார்த்தா கூட அம்பேத்கர் இருக்குது. ஒரு ஒரு வார்டுல அம்பேத்கர் இருக்காங்க. அம்பேத்கருக்கு துரோகம் பண்ண பார்ட்டிக்கு கண்டிப்பா ஓட்டு போடாதீங்கம்மா. யாரு கான்ஸ்டியூஷனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதில்ல, கான்ஸ்டியூஷன் பத்தி நல்லது பேசுறதில்ல, கான்ஸ்டியூஷன் நாங்க சேஞ்ச் பண்றேன் அப்படி சொல்லும் சட்டம் பத்தி நல்லது பேசுதில்ல, அத நாங்க சேஞ்ச் பண்றேன். நெக்ஸ்ட் நாங்க கவர்மெண்ட்ல வந்த சென்ட்ரலா நாங்க சட்டம் கூட சேஞ்ச் பண்றேன், அம்பேத்கர் எழுதியிருக்கிற சட்டம் கூட நாங்க சேஞ்ச் பண்றேன், அந்த பார்ட்டிக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் அபிஷியலா வந்திருக்கிற கேண்டிடேட் உங்களை 2 நிமிஷம் பேசுறாங்க. ஜெய் பீம். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.